சிங்கக் குகையில் தானியேல். முன்னொரு காலத்தில் பெர்சியா நாட்டில் தானியேல் என்ற ஒரு புத்திசாலி மற்றும் உண்மையுள்ள மனிதர் வாழ்ந்தார். அவர் கடவுளை மிகவும் நேசித்தார் மற்றும் அவரது நீதி மற்றும் நேர்மைக்காக அறியப்பட்டார். அவர் அரசர் தாரியுவிடம் பணிபுரிந்தார். மேலும் அவர் மிகவும் நம்பகமானவராகவும் திறமையாகவும் இருந்ததால் அரசரின் விருப்பமான அதிகாரிகளில் ஒருவராகவும் இருந்தார். அவருடைய சிறந்த குணங்கள் காரணமாக தானியேலை முழு அரசின் பொறுப்பாளராக நியமிக்க அரசர் திட்டமிட்டார். இருப்பினும் இது மற்ற சில அதிகாரிகளுக்கு மிகவும் பொறாமையை ஏற்படுத்தியது. ஒரு நாள் அரசர் தானியேலை அனைவருக்கும் மேல் அதிகாரியாக மாற்ற விரும்பினார். இதனால் அரசனிடம் பணிபுரிந்த மற்ற மனிதர்களில் சிலர் தானியேல் மீது பொறாமை கொண்டனர். இந்த மனிதர்கள் தானியேலை அகற்ற விரும்பினர். எனவே அவர்கள் ஒரு தந்திரமான திட்டத்தை உருவாக்கினர். தானியேல் ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு 3 முறை எதுவாக இருந்தாலும் கடவுளிடம் ஜெபிப்பதை அவர்கள் அறிந்திருந்தனர். பொறாமை கொண்டவர்கள் தாரியு அரசனிடம் சென்று,
தாரிய அரசே, நீர் நீடூழி வாழ்க. அதிகாரிகள், தண்டல்காரர்கள், அமைச்சர், ஆளுநர் ஆகிய நாங்கள் அனைவரும் கலந்தாலோசித்துக் கூறுவது, 30 நாள் வரையில் அரசராகிய தங்களிடமன்றி வேறெந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்கக் குகைக்குள் தள்ளப்படுவான் என்று நீர் சட்டம் இயற்றி தடையுத்தரவு போட வேண்டும். ஆகையால் அரசரே, இப்பொழுதே அச்சட்டத்தை இயற்றி தடையுத்தரவில் கையெழுத்திடும். அப்பொழுதுதான் மேதியர் பாரசீகரின் சட்டங்கள் மாறாதிருப்பது போல இச்சட்டமும் மாறாதிருக்கும்
என்றார்கள். இது தானியேலுக்கான ஒரு பொறி என்று தெரியாமலேயே அரசர் தாரியு இந்த யோசனையை விரும்பி அதை சட்டமாக்கினான். தானியேல் புதிய சட்டத்தை பற்றி கேள்விப்பட்ட போதும் அவர் எந்த பயமுமின்றி எப்போதும் போலவே தன் கடவுளிடம் ஜெபித்தார். கடவுள் தன்னுடன் இருப்பதை அறிந்திருந்ததால் அவர் பயப்படவில்லை. தானியேல் ஜெபம் செய்வதைக் கண்ட அந்த சதிகாரர்கள் அரசரிடம் அதை பற்றி சொன்னார்கள். இதைக் கேட்ட அரசர் தாரியு மிகவும் சோகமாக இருந்தார். ஏனென்றால் அவர் தானியேலை மிகவும் நேசித்தார். மேலும் அவரை சிங்கங்களின் குகைக்குள் தள்ள அவர் விரும்பவில்லை.
ஆனால் அரசர் ஒருமுறை இயற்றிய சட்டத்தை மாற்ற முடியவில்லை. இதனால் அரசரின் சட்டப்படி தானியேல் வசித்த சிங்கங்களுடன் குகைக்குள் தள்ளப்பட்டார். அரசர் தானியேலிடம்,
நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக
என்று கூறினார். அன்றிரவு அரசனால் தூங்கவே முடியவில்லை. தானியேலைப் பற்றி அவர் மிகவும் கவலைப்பட்டார். மறுநாள் அதிகாலையில் சிங்கங்களின் குகைக்கு ஓடிப்போய்,
தானியேல், என்றுமுள்ள கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களின்றின்று விடுவிக்க முடிந்ததா?
என்று உரக்க கத்தினார். அதற்கு தானியேல்,
அரசரே, நீர் நீடுழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டிப் போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை, ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே.
என்று மறுமொழி கொடுத்தார். தானியேல் பாதுகாப்பாக இருப்பதைக் கண்டு அரசர் தாரியு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். தானியேலை குகையிலிருந்து வெளியே எடுக்கும்படி அரசன் கட்டளையிட்டான். பின்னர் புதிய சட்டத்தை உருவாக்கினார். மேலும் அரசர் சிங்கங்களிடமிருந்து தானியேலை காப்பாற்றிய தானியேலின் கடவுள் உண்மையான மற்றும் சக்தி வாய்ந்த கடவுள் என்று தன் நாட்டில் உள்ள அனைவருக்கும் கூறினார். தாரியு அரசனிடம் தானியேல் தொடர்ந்து பணியாற்றினார். தானியேல் கடவுளை நம்பியதால் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்தார். அரசர் ஒரு புதிய சட்டத்தை உருவாக்கினார். அதில் தானியேலின் கடவுள் உண்மையானவர், மீட்பவர், விடுதலை அளிப்பவர் மற்றும் சக்தி வாய்ந்த கடவுள் என்றும், தனது நாட்டில் வாழும் அனைவரும் அவருக்கு அஞ்சி வாழ வேண்டும் என்றும் எழுதியிருந்தது. கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்திருப்பது மிகவும் கடினமான சூழ்நிலைகளில் கூட பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வர முடியும் என்பதை இக்கதை நமக்கு கூறுகிறது. தானியேலின் தைரியமும் கடவுள் நம்பிக்கையும் மற்றவர்களுக்கு கடவுளின் வல்லமையையும் அவரே உண்மையான இறைவன் என்பதையும் காட்டியது. எனவே நாமும் தானியேலைப் போன்று இறைவன் மீது முழு நம்பிக்கை வைப்போம். தானியேல் எவ்வாறு தன் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் கூட இறைவனை வழிபடுவதை நிறுத்தவில்லையோ, அதுபோல நாமும் இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையில் நிலைத்திருந்து இறைவனின் சாட்சிகளாக வாழ்வோம்.
தானியேலின் நம்பிக்கை தாரிய அரசருக்கு எல்லாம் வல்ல இறைவன் மீது நம்பிக்கையை கொண்டு வந்தது போல, நாமும் நமது வாழ்க்கையின் மூலம் நம் குழந்தைகளுக்கும் பிறருக்கும் எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ்ந்து அவர்களை நம் இறைவனிடம் அழைத்து வருவோம். நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.